This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேஸ் ஸ்டவ் எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கிளாஸ் ஸ்டவ்வாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்டீல் ஸ்டவ்வாக இருந்தாலும் இதே மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். இதுக்காக நம்ம தனியாக எந்த பொருளுமே வாங்க தேவையில்ல. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். வாங்க இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் மேலே இருக்க ஸ்டாண்டை தனியாக எடுத்து நீங்கள் கழுவி வச்சுக்கோங்க. ஒரு சில டைமில் நமக்கு பால் இது மாதிரி பொங்கி ரொம்ப கரையாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் லைட்டாக இது மாதிரி தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னாலே போதும், ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும், ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக விம் லிக்விட் நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் லிக்விடோ சோப்போ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி கொஞ்சமாக ஸ்பாஞ்சை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்பாஞ்சில் அவ்வளோ சீக்கிரமாக வராது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஸ்காட்ச் பிரைட் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள் நம்ம பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணியிருப்போம், அந்த மாதிரி பழசாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டீல் ஸ்டவ்வாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் கிளாஸ் டாப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணால் ஸ்காட்ச் பிரைட்டோ இல்லாட்டி ஸ்பாஞ்சோ வச்சு இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி நல்லா தேய்ச்சிக்கோங்க.
சுற்றி தேய்ச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி சீல் இருக்க பக்கத்தில் மட்டும் நார் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. ஸ்பான்சர் தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு கரையெல்லாம் போகாது. இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்பவே க்ளீன் ஆயிரும். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பேக் சைடு இருக்க டைல்ஸையும் இதே மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஒவ்வொரு தடவை அடுப்பை க்ளீன் பண்ணும்போது நீங்கள் பேக் சைடில் இருக்க டைல்ஸை இது மாதிரி தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா ஆயில் கரை எதுவுமே இருக்காது, ரொம்பவே க்ளீனாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஈரமான டவல் எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. 2 தடவை நல்லா தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா க்ளீன் ஆகிடும். டவல் இல்லாட்டி ஸ்பாஞ்சில் தொடச்சிக்கோங்க. இப்போ நல்லா தொடச்சாச்சு. நான் 2 தடவை நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுப்புக்கு அடியிலே அதே மாதிரி தொடச்சிக்கோங்க. அப்புறம் சைடில் இருக்க டைல்ஸ், பேக் சைடு இருக்க இடம் எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக தொடச்சிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம கழுவி வச்சுக்க ஸ்டாண்டே இதில் போட்டுக்கலாம். இந்த கேஸ் ஸ்டவ் 8 வருஷம் பழசு தான். நீங்கள் ஒவ்வொரு தடையும் இது மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.